ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசுவருஷம் தட்சிணாயனம் சரத்ருது கார்த்திகை மாதம் பதினேழாம் நாள், சௌமியவாசரம் புதன்கிழமை, சாந்திரமான மார்கசீர்ஷ மாத சுத்த திரையோதசி, சுக்லபக்ஷ திரையோதசி திதி இன்று காலை பத்து மணி வரை, அதன் பின் சதுர்த்தசி திதி. பரணி நட்சத்திரம் இன்று மாலை நான்கு முப்பது வரை, அதன் பின் கார்த்திகை நட்சத்திரம். பரிகநாம யோகம், தைதுலா நாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி சதுர்த்தசி. இன்று காலை பத்து மணி வரை சித்தயோகம், அதன் பின் அமிர்த யோகம். இன்று காலை பரணி தீபம், மாலையில் கார்த்திகை தீபம். இன்றைய ராகு கால நேரம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து முப்பது முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை. சந்திராஷ்டம விபரம். விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், கேட்டை நட்சத்திரம் அனைத்து பாதங்களுக்கும் இன்று இரவு பத்து ஐந்து வரை சந்திராஷ்டமம். அதன்பின் மூல நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூராட நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதங்களுக்கு டிசம்பர் ஐந்து நள்ளிரவு பனிரெண்டு முப்பது வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.